தமிழுக்கும் தமிழ் மண்ணிற்கும் தமிழ் மாந்தர்களுக்கும் வணக்கம். நாம் அக்டோபர் 19ஆம் தேதி ஆஸ்திரேலியாவின் பெர்த் நகரில் நடைபெறும் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியை பற்றிய விவரங்களை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதில் இந்திய அணியின் புதிய கேப்டன் மற்றும் ரோகோ அவர்களின் வாழ்க்கை, மேலும் நாளை நடைபெறும் போட்டியில் வெற்றி பெறப்போவது இந்தியாவா ஆஸ்திரேலியாவா ஆகியவற்றை பற்றி தெளிவாக பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக இந்திய அணியின் புதிய கேப்டன் சுப்மன் கில். சுப்மன் கில் ஏன் இந்திய அணியின் புதிய கேப்டனாக நியமிக்கப்பட்டார் எனில், 2027ஆம் ஆண்டு உலகக்கோப்பையை கருத்தில் கொண்டு சுப்மன் கில் இந்திய அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். தற்போது உள்ள ரோஹித் சர்மா வயது 38. இவர் 2027ஆம் ஆண்டு அன்று 40 வயதை எட்டிவிடுவார். எனவே இவருடைய செயல்பாடில் சிறிது தடுமாற்றம் ஏற்படலாம். அதனால் இந்திய அணியை உலகக்கோப்பையை தயார் செய்வதற்காக இளம் வயது ஆட்டக்காரரான சுப்மன் கில்லை இந்திய அணியின் கேப்டனாக நியமித்துள்ளார்கள். சுப்மன் கில்லின் செயல்பாடு இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான போட்டியில் எவ்வாறு இருக்கும் என்பது சற்று கேள்விக்குறியானது. ஏனெனில் அவர் புதிதாக கேப்டனாக பதவியேற்றுள்ளார். இன்னொரு விதத்தில் பார்க்கும் பொழுது அவருக்கு சிறு ஆறுதலாக இருக்கும். காரணம், இரண்டு ஜாம்பவான்கள் ரோகோ என்று அழைக்கப்படும் ரோஹித் மற்றும் கோலி அவர்களுக்கு சிறந்த ஆலோசனை வழங்கி அணியை சிறப்பாக வழிநடத்த உதவுவார்கள். எனவே சுப்மன் கில்லுக்கு நேர்மறையான வாய்ப்புகளும் இருக்குது, எதிர்மறையான வாய்ப்புகளும் இருக்குது. அவர் நாளைய போட்டியில் சிறப்பாக செயல்படுவார் என்பது சந்தேகமில்லை. ரெண்டாவது, இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியுடன் ரோஹித் மற்றும் விராட் கோலியினுடைய கிரிக்கெட் வாழ்க்கை முடிவுக்கு வருகிறதா என்று பார்க்க போனால் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். ஏனெனில் இந்திய அணி எப்பொழுதுமே உலகக்கோப்பையை கருத்தில் கொண்டு தான் தேர்வு செய்வார்கள். அப்படி பார்க்கையில் இளம் வயது ஆட்டக்காரர்களை தேர்வு செய்வது வழக்கம். தற்போதுள்ள ரோஹித் மற்றும் விராட் கோலியுடைய வயது, ரோஹித் சர்மாவுடைய வயது 38. 2027ஆம் ஆண்டு பார்க்கும் பொழுது அவருக்கு 40 வயதை எட்டிவிடும். தற்போது ரோஹித் சர்மாவின் செயல்பாடு சற்று கேள்விக்குறியாக உள்ளது. அதை நாம் கடந்த ஆட்டங்களில் நாம் பார்த்திருப்போம். விராட் கோலியுடைய வயது 36. அவருக்கு 2027ஆம் ஆண்டு பார்க்கும்போது 38 வயதை எட்டிவிடுவார். அவருடைய செயல்பாடிலும் சிறு தடுமாற்றம் காணப்படுகிறது. எனவே இந்திய அணி உலகக்கோப்பையை வெல்வதற்கு தயாராவதற்கு சாதகமாக இந்த இரு வீரர்களையும் இந்த போட்டியுடன் அவர்களுக்கு ஓய்வு பெற வைத்து அவர்களுக்கு உயர்ந்த பதவி வழங்க தயாராகி வருகிறது. அதன் காரணமாகவே இந்த போட்டிக்கு சுப்மன் கில்லை புதிய கேப்டனாக இந்திய அணி நியமித்துள்ளது. அடுத்தது, நாளை நடைபெறும் இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுமா என்றால் கிட்டத்தட்ட வெற்றி பெறும். ஏனெனில் நாளை நடைபெறும் ஆஸ்திரேலியாவின் அந்த ஆக்டோபஸ் என்ற மைதானம் மிகவும் சிறியது. மேலும் ஆஸ்திரேலிய அணிக்கு பாதகமான மைதானம். இந்த மைதானத்தில் விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் ஆஸ்திரேலிய அணி தோல்வியை தழுவியுள்ளது. அதுவும் 150 ரன்கள் மற்றும் 140 ரன்களுக்கு மிகவும் மோசமான நிலையில் தோல்வி அடைந்துள்ளது. இந்த சாதனையை சாதகமாக பயன்படுத்தி புதிய கேப்டன் சுப்மன் கில் நாளை இந்தியாவின் வெற்றி பெற செய்து இரு ஜாம்பவான்களான ரோஹித் மற்றும் விராட் கோலியை மிக மரியாதையுடன் வீட்டிற்கு அனுப்புவார் என்று எதிர்பார்க்கிறோம். இது போன்ற கிரிக்கெட் சம்பந்தமான வீடியோக்களை தகவல்களை பெற நமது மகிழ்ச்சி 81 என்ற சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் காலங்களில் இதைவிட மிகச்சிறந்த கிரிக்கெட் தகவல்களை உங்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மகிழ்ச்சி சங்கர். நன்றி, வணக்கம்.